அசுர வேகத்தில் ஆச்சரியப்படுத்தக்கூடிய குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் இந்த பங்குனி மாதம் மகர ராசி நேயர்களுக்கு மகத்தான மாதமாக தொடங்க போகிறது. எதிர்பாராத உறவு உங்களை தேடி வரும். உங்களுக்கு மனதளவில் ஒரு சந்தோஷமும் தன்னம்பிக்கையும் தைரியமும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். பணவரவு தாராளமாக உண்டு. திருமண யோகம் உண்டு. புத்திர பாக்கியம் வெற்றியடையும். வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக செய்தால் இந்த மாதம் உங்களுக்கு அபரிவிதமான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த மாதம் மூன்றே மூன்று பெயர்ச்சிகள் மட்டும்தாங்க நடக்குது. அந்த மூன்று பெயர்ச்சிகளும் உங்களுக்கு மிகப்பெரிய சாதகத்தை ஏற்படுத்துகிறது. முதல் பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் மகர ராசியிலிருந்து விடைபெறுகிறார். இதுவே பெரிய பெயர்ச்சி. ரெண்டாவது பெயர்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாளாக ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரணரோண ருத்ரஸ்தானத்தில் இருந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வக்கிரகம் பெற்று இருந்தார். இந்த வக்கிரகம் பெற்று இருந்ததுனாலேயே பல கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நிலுவையில் இருந்த விஷயங்கள் புதுசா உருவாயிருக்கும். சில தேவையில்லாத சில பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வந்து சென்று இருக்கலாம். எதை பற்றியும் கவலைப்படாமல் வாழ்க்கை உங்களுக்கானதாக வாழவும், உங்களுக்கு உண்டான அனைத்து பிரச்சனைகளுக்கு ஒரு சொல்யூஷனாகவும் இந்த செவ்வாய் பகவான் இந்த மாதம் பங்குனி இருபத்தி நான்கு கடகத்திற்கு சென்று நீச்சமடைகிறார். சோ நீச்சமடைகிறார்னா என்னன்னா, எதிரிகளின் பலம் குறைந்து போக போகிறது. உங்களை நேராக எதிர்த்த ஒரு பெண்ணாக இருக்கட்டும், லேண்டு பிரச்சனையாக இருக்கட்டும், பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், உங்களை மிரட்டினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மிரட்டலுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். எதை பற்றியும் சிந்திக்காமல் வாழ்க்கையில் இருந்தாலும் இந்த புதன் பகவான் இந்த மாதத்தின் பங்குனி நான்காம் தேதி வக்ரகம் பெறுகிறார் கும்பத்தில். இந்த கும்பம்ங்கிறது உங்களுக்கு குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானத்துல வக்ரகம் பெறும்போது என்ன ஆகும்னா, உங்களை சுற்றி சில தவிர்க்க முடியாத செய்திகள் உங்கள் காதில் வந்து விழும். அப்படி தவிர்க்க முடியாத செய்திகள் உங்கள் காதில் வந்து விழும்போது அவற்றை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டும் இதை வெளியில் யாரிடமும் சொல்லாதீர்கள். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எந்த ஒரு பெண்மணியும் இந்த மாதம் நம்பாதீங்க. புது பெண்மணியா இருந்தா தயவு செஞ்சு நம்பாதீங்க. அதே நேரத்தில் அப்படி நீங்க கட்டாயம் பழக வேண்டிய சுச்சுவேஷன்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை, அதாவது தகவல்களை அவர்களிடம் பகிராதீர்கள். காரணம், இதனால் பிரச்சனை உருவாகலாம். இது எவ்வளவு நாள் நீடிக்கும் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பங்குனி இருபத்தி ஏழு புதன் வக்ரகம் நிவர்த்தி பெற்று மீண்டும் மீனத்திற்கு செல்கிறார். ஸோ இந்த இருபத்தி மூணு நாள் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எந்த விஷயத்துலனா லேடிஸ் விஷயத்துல மட்டும்தாங்க. மகர ராசி நேயர்களே, வாழ்க்கையில லாஸ்டா ஒரு விஷயம் சொல்றேங்க. குரு அப்படிங்கிற கிரகமும் சரி, சுக்கிரன் அப்படிங்கிற கிரகமும் சரி பரிவர்த்தனை யோகத்துல இருக்காங்க. இந்த பரிவர்த்தனை யோகமா ரெண்டு மாசமா இருந்தாலும் ரெண்டு மாசமா ஒரு விஷயம் நடக்கும், நடக்காது, நடக்கிற மாதிரி கொண்டு போகும், நடக்காம ரிவர்ஸ் ஆயிடும். இப்படி ஆசை காட்டி ஏமாத்திய ரெண்டு மாச உழைப்புக்கு கிடைத்த ஒரு கிஃப்டா சூரியன் இந்த மாதம் என்ன செய்யறாருன்னா, உங்களுடைய மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் எதனுடன் சேர்ந்து அமர்கிறார்னா ராகுவுடனும் சுக்கிரனுடனும் சேர்ந்து அமர்கிறார். அப்படி அமரும் போது என்ன ஆகும்னா, மூன்று கிரகங்கள் சேர்ந்து உங்களுக்கு வலிமையான புதாதிபதி யோகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த புதாதிபதி யோகத்தை ஏற்படுத்தும் போது என்ன ஆகும்னா, உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் ஆசைகள், நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் அசுர வேகத்தில் நடக்குங்க. அசுர வேகத்தில் நடப்பது மட்டும் விஷயம் கிடையாதுங்க. அந்த அசுர வேகத்தில் நடப்பது அதிர்ச்சியை கொடுக்காது, ஆனந்தத்தை கொடுக்கும். That means பாசிட்டிவா ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா ஒரு ஆஃபர் லெட்டர் வாங்கிட்டு உங்களை ஆபீஸ்ல கூப்பிடல அப்படின்னா அந்த ஆஃபர் லெட்டர் உங்களுக்கு உண்மையாக மாறும். நீண்ட நாட்களாக வேலை தேடி ஓஞ்சு போய் உட்கார்ந்துருக்கவங்களுக்கு வேலை மாற்றம் உண்டு என்பதை ஒரு மனதார உணரலாம். குடும்ப உறவுகளிலிருந்து பிரிந்தவர்கள், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, குடும்ப உறவுகளிலிருந்து பிரிந்தவர்கள் வாழ்க்கை பிரிந்து விடுமோ என்று நினைப்பவர்களுக்கு வாழ்க்கை பிரியாமல் சேர்ந்து இழுக்க போகிறோம் என்கின்ற தைரியம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை விட ஒரு எக்ஸ்ட்ராடனரியான விஷயம் சொல்றேன். பிஸ்னஸ்ல ஒரு லாஸ், ஒருத்தங்கள்ட்ட நம்பி பணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த பணம் வருமா வராதா? இல்ல பிஸ்னஸ்ல போட்ட விஷயம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு, நான் வந்து ஒரு பிஸ்னஸ்ல முதலாளியாக இருந்து எனக்கு கீழே உள்ளவங்கெல்லாம் சம்பாதிச்சு அவன் நல்லா இருக்கான், நான் அட்வைஸ் கொடுத்தவன் நல்லா இருக்கான், நான் ஒரு இன்சூரன்ஸ் பண்றதா இருந்தாலும் சரி, ஒரு சேல்ஸ்ல இருக்கா இருந்தாலும் சரி, எனக்கு மட்டும் பிரச்சனை வருது, என்னால மட்டும் டெவலப் ஆக முடியலன்னு நினைக்கிறவங்க இப்ப முயற்சி செய்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், இரு மடங்கு லாபமும் இரு மடங்கு வெற்றியும் இரு மடங்கு எதிர்பார்ப்பும் பூர்த்தி அடையும்னு சொல்லலாம். ரொம்ப கிளியரான காலகட்டம்.
இதை விட தாண்டி இந்த கிரகங்களின் சூழ்ச்சிகள் அப்படிங்கிறது உங்களை சுத்தி நிறைய இருக்கு. அந்த சூழ்ச்சிகளை முறியடிக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாதம். அசுர வேகத்துல பிரச்சனைகள் சரியாகும். ஓவர் the night ஒரு பிரச்சனை சரியாகும். உங்கள் மீது ஏற்பட்ட கலங்கமான பெயர்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், தலைமறைவு வாழ்க்கை, ஒரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்கன்னா கூட அதன் பெயர் புகழ் மறைக்கப்படும். நீங்க தெரியாம வாழ்க்கையில ஒரு தவறை செய்து விட்டீர்கள், அதை உணரலாம் என்று நேரம் வரும்போது உங்களுக்கு கெட்ட பேர் வருதுல்ல, அந்த கெட்ட பேர் வராம காப்பாத்திரும். நீங்க உங்க வீட்டுல நடக்கக்கூடிய ஒரு தப்பை கண்டுபிடிச்சிட்டீங்க. அந்த தப்பை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அதை நியாயப்படுத்துறாங்க. இதை உலகத்துக்கு உண்மையை வெளிப்படுத்துவது எப்படி, இதிலிருந்து நம் குடும்பத்தை காப்பது எப்படி, நம்ம என்ன மாதிரி விஷயங்கள் செஞ்சா நமக்கு எல்லாமே சாதகமாகும் அப்படின்னு யோசிக்கக்கூடிய மகர ராசினியர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒளி விளக்காக வெளிச்சமாக சூரிய பகவான் சுக்கிரனுடன் சேர்ந்து ஒரு கிளாரிட்டியான விஷயத்தை இந்த மாதம் சொல்லுவாரு. அதை வைத்து கொண்டு நீங்கள் குலதெய்வத்தையும் நினைத்து கொண்டு செல்லும் போது இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். குலதெய்வ அருள் கண்டிப்பாக பங்குனி மாதம் ஒவ்வொரு மகர ராசினியர்களுக்கும் கிடைக்கும். மகர ராசிக்காரங்க கண்டிப்பா இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் எப்போதும் சொல்ற மாதிரிதான், தில்லை காளியை வணங்கினால் சிதம்பர நடராஜர் ரகசியம் போல் உங்கள் வாழ்க்கையில் ஒளிந்திருக்கக்கூடிய எல்லா ரகசியங்களுக்கும் சரி, எல்லா பிரச்சனைகளுக்கும் சரி, அசுர வேகத்தில் வெற்றி கிடைக்குங்க. இந்த குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகியத்தினால் வரவேண்டிய பணம் வரும். எதிர்பாராத உறவுகள் உங்களை தேடி வரும். இதுதான் உச்சம். வாழ்க்கையில ஒரு சந்தோஷ பிடிப்பு, எதிர்பார்ப்பு, ஆசை நிறைவேறுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு தகவல் சாதகமாக முடிய போகிறது. மனதிற்கு பிடித்த மாதிரி ஒரு இசையை கேட்டா எப்படி இருப்பீங்களோ அந்த இசை நீங்கள் ஆசைப்படுபவர்களின் வாயிலிருந்தோ கைகளிலிருந்தோ உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. மனசார இந்த மாதம் நீங்க ஒரு ரிலாக்ஸ் மோட்ல ஒரு ஹனிமூன் போனா எப்படியோ, ஒரு வெக்கேஷன் போனா எப்படியோ, அந்த அளவுக்கு ஒரு ரிலாக்ஸான சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே அனுபவிக்க போகிறீர்கள் என்பது உண்மை. இந்த மாதம் தைரியமா முடிவெடுங்க, வெற்றி உங்களுக்கு தான். இறைவன் பரிபூரணமாக அருள் புரிவார். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க மகர ராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.